வடசென்னை மக்களவை தொகுதியின் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் திரு RC பால் கனகராஜ். உங்கள் வேட்பாளர், உங்களுக்கான வேட்பாளர்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆதரவு பெற்ற ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் VN Venugopal. வாக்களிப்பீர் சைக்கிள் சின்னத்திற்கு.
தமிழக வெற்றி கழகம் பெயரில் போலி அறிக்கைகள் உலா வருவதாக அக்கட்சி தெரிவித்துள்ளது. தமிழக வெற்றி கழகத்திற்கு அதிகாரப்பூர்வ சமூக வலைதள பக்கங்கள் உள்ளன. அக்கட்சி தலைவர் விஜய், பொதுச் செயலாளர் ஆனந்த் வெளியிடும் அறிக்கைகள் இடம்பெறுகின்றன. அவருடைய பெயரில் பல போலி சமூக வலைதள பக்கங்களும் செயல்படுகின்றன. இதில் ஆபாச படங்கள் அதிகளவில் பதிவேற்றப்பட்டு சர்ச்சையாகி வருகிறது. அது மட்டுமல்லாமல் தமிழக வெற்றி கழக பெயரில் அறிக்கைகள் வெளியாகியுள்ளன. விஜயுடன் ஏற்பட்ட மோதல் காரணமாக தனது பதவியை ராஜினாமா செய்ய உள்ளதாக புஸ்ஸி ஆனந்த் கூறியது போல போலி அறிக்கை தயாரிக்கப்பட்டு சமீபத்தில் வெளியிடப்பட்டது. தேச நலனை கருத்தில் கொண்டு பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக ஆட்சி மீண்டும் வருவதற்கு வாக்களிக்க வேண்டும் என விஜய் கூறியது போல மற்றொரு போலி அறிக்கையும் வெளியிடப்பட்டது. இவ்வாறு போலி அறிக்கைகள் அதிகளவில் பரவும் நிலையில் இது அக்கட்சியில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.